Sangeetha அவங்க இப்ப லண்டன்ல இருக்காங்க, vijay அவர் கூட இல்ல அப்படின்னு trisha அவங்க பதிவிட்ட புகைப்படத்துக்கும் ஏகப்பட்ட சர்ச்சைகள் வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில vijay அவரே நேரடியா இதுக்கு ஒரு பதிலும் கொடுத்திருக்காரு. வாங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கொஞ்ச நாளாவே vijay அவர்களையும் sangeetha அவர்களையும் பற்றி ஏகப்பட்ட செய்திகள் வலம் வந்துட்டே இருக்கு. சொல்ல போனா sangeetha அவங்க லண்டன்ல இருக்காங்க, இப்ப vijay அவர் வீட்டுல இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட செய்திகளை பார்த்திருந்தோம். கொஞ்ச நாளாவே அவங்க எதுலையுமே பார்க்க முடியல. சொல்ல போனா இந்த மாதிரி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்குறாங்கல்ல, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு கூட sangeetha அவங்க வந்திருக்கலாம். ஆனா இதுக்கெல்லாம் கூட அவங்கள காணல அப்படின்னு எல்லாம் கூட ஏகப்பட்ட செய்திகள் வந்துட்டே இருக்கு. இப்ப வரைக்கும் sangeetha அவங்க லண்டன்ல இருக்கிறது உண்மைதான். ஆனா sangeetha அவங்களுடைய குடும்பத்துல பிரச்சனை இல்ல, மகள் படிக்கிறதுக்காக லண்டன்ல இருக்காங்க, மகளோட அங்க துணையா sangeetha அவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, trisha அவங்க vijay அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்த சொல்லி ஒரே ஒரு புகைப்படம் தான் பதிவிட்டாங்க. அந்த புகைப்படத்தை வச்சு எதுக்காக இவங்க இந்த பாடல் வச்சிருக்காங்க, இவங்க vijay அவருடைய கட்சியில இணைய போறாங்களா, trisha அவங்களுடைய பழைய புகைப்படங்கள் எல்லாம் vijay அவருடைய புகைப்படம் இருக்கே அப்படின்னு எல்லாம் ஒவ்வொரு விஷயங்களையும் அதிகமா சமூக வலைதளங்கள்ல பேசினாங்க. சொல்ல போனா vijay அவர்கள் நடிகரா இருந்த சமயத்திலேயே அவரை பத்தி ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதி அதை அதிகமா ட்ரெண்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு அடிக்கடி அவரும் பதில் கொடுத்துட்டே இருப்பாரு. நான் என்னை வெறுக்கிறவங்களை கண்டுக்கவே மாட்டேன், நிறைய பேர் நம்ம மேல கல் எறியுவாங்க, அதை நம்ம கண்டுக்காம போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதே போலதான் இந்த முறை மாணவர்களுக்கு பாராட்டு விழா வச்சிருந்தாரு. அதுல vijay அவர்கள் பேசும்போது, அதாவது ஒரு செய்தி அப்படின்னு இருந்தா அதுக்கு ஏதேதோ தலைப்பு போட்டு ஏதேதோ எழுதுவாங்க. ஒரு நல்லவர்களை கெட்டவர்களாகவும் காண்பிப்பாங்க, ஒரு கெட்டவரை நல்லவராகவும் காண்பிப்பாங்க. இதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அதோட உண்மைத்தன்மை என்ன, அது நல்ல விஷயமா, நமக்கு அது தேவையா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். புரணி பேசுறதெல்லாம் இப்ப நிறைய நடந்துட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள்ல நிறைய விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி vijay அவர்கள் வெளிப்படையாவே இன்னைக்கு இந்த பதில கொடுத்திருந்தாரு. கொஞ்ச நாளா trisha அவங்க கூட பரவுன வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சுட்டாருன்னு சொல்லலாம். அந்த வகையில trisha அவங்க கூட பரவுன வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டீங்க, sangeetha அவங்களோட புகைப்படம் எதுவுமே காணல, அவங்களை இப்பெல்லாம் நீங்க எங்கேயுமே அழைச்சிட்டு வர மாட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமா vijay அவர்களும் sangeetha அவர்களும் சேர்ந்து ஏதாவது புகைப்படங்கள் வெளியாகுமா, அவங்க ஏதாவது நிகழ்ச்சியில கலந்துப்பாங்களான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்ப vijay அவர்கள் அவருடைய அரசியல் வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. சொல்ல போனா vijay அவர்களுடைய மகன் அவங்க சினிமா பக்கம் வர இருக்காங்க. அடுத்தடுத்து படங்கள் இயக்குற வாய்ப்புகளும் அவருக்கு வர இருக்கு. லைக்கா நிறுவனம் சஞ்சய் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனா லைக்காவில ஒரு சில பிரச்சனை, அதனால அந்த படத்தை கைவிட போறாங்க. அதனால அப்பா கிட்ட லைக்கா கிட்ட பேச சொல்லியிருக்காரு சஞ்சய் அவரு அப்படின்னு எல்லாம் கூட ஒரு பக்கம் நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. சோ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல பரவின எல்லா வதந்திக்கும் vijay அவர்கள் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. சோ இது பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இன்னும் இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.